மோடி மீது வழக்கு பதிவு செய்ய கோரிய மனு தள்ளுபடி செய்த நீதிமன்றம். ஏதாவது செய்து மோடி மீதான நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் பலர். அதில் ஒரு வகை நீதிமன்ற வழக்குகள். நீதிமன்றத்தில் வழக்குகளை தொடுத்து மோடிக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்று கணக்கு போடுறாங்க. ஆனால் அவர்கள் நோக்கத்தில் குறைந்தபட்சம் ஒரு அடிப்படை முகாந்திரம் இருக்க வேண்டும் அல்லவா? பொதுவாகவே தேர்தல் நேரத்தில் தேர்தல் ஆணையத்தில் பல புகார்கள் பறக்கும். ஒவ்வொரு தலைவர்கள் பேசும் பேச்சுக்களுக்கும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கும் மீறிவிட்டது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுவது வழக்கம். அதை தேர்தல் ஆணையம் ஆராய்ந்து உண்மையில் நடத்தை விதிகள் மீறப்பட்டு இருக்கிறதா என்று முடிவு எடுக்கும். இது அனைத்து கட்சிகளும் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால்தான். இன்னும் சொல்ல போனால் மோடி அவர்கள் எதிர்க்கட்சிகளை வெளுத்து வாங்குவதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவர் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பேசுகிறார் என்றெல்லாம் தேர்தல் ஆணையத்திடம் புகார்கள் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் எதிர்க்கட்சிகள். இது பொதுவாகவே நடக்கக்கூடிய ஒரு செயல் என்பதை புரிந்து கொள்ளும் பக்குவமும் பாஜகவிற்கு இருக்கிறது. எப்படியும் தேர்தலில் தோல்வியடைய போகும் எதிர்க்கட்சிகள் அவர்கள் ஆசைக்கு எதையோ செய்துவிட்டு போகட்டும் என்ற கணக்கில் அரசியல் நாகரிகம் கருதி பாஜக அமைதி காக்கிறது. ஆனால் மோடி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அதை பற்றி விசாரித்துக் கொண்டிருக்கையில் எந்த ஒரு அடிப்படை முகாந்திரமும் இல்லாமல் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருப்பதாக டெல்லி உயர்நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்துவிட்டது. இப்படி தேர்தலில் காங்கிரஸ் எப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். சொத்துக்களுக்கு ஒரு சர்வே செய்வோம் என்று தொடங்கி பரம்பரை சொத்துக்களுக்கு வரி போட வேண்டும் என்று பேசி இந்தியர்கள் மீது இனவெறி தூண்டும் ரீதியான கருத்துக்களை கூறி பாகிஸ்தானிலும் அணு ஆயுதம் இருக்கிறது என்று தொடை நடுங்கும் பேச்சுக்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறது காங்கிரஸ். ஒரு சாதாரண மனிதனின் பார்வையில் காங்கிரஸ் எத்தனையோ முறை தேர்தல் நடத்தை விதிகளை மீறிவிட்டதாக தான் கருதப்படுகிறது. ஆனால் காங்கிரஸ் கூறியதை சுட்டிக்காட்டி பேசும் மோடி மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடுக்கிறாங்க. இந்திய ஜனநாயகம் என்பது மிகவும் விசித்திரமான ஒன்று. ஆனால் பாரத பிரதமர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடுக்கும் அளவுக்கு அற்புதமான ஜனநாயகம் தழைத்து ஓங்கும் இந்த நாட்டை மோடி சர்வாதிகாரமாக ஆட்சி செய்கிறார் என்று புரளி பரப்புவார்கள் எதிர்க்கட்சிகள். இனிமேலாவது கொஞ்சம் லாஜிக்கோட பேசுங்கப்பா.